பாண்டியன் ஸ்டோர் ப்ரெடிசனை தான் நம்ம பார்க்க போகிறோம். செந்திலுக்கு வந்து பார்த்தோம்னா அவங்க மீனாவோட அப்பா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ சொல்லுங்கள் மாமா அப்படிங்கும்போது, மாப்பிள்ளை உடனே நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து செந்தில் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாமா உங்களுக்கு உடம்பு ஏதாவது சரியில்லையே அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நீங்கள் வந்து மீனா வளைச்சிட்டு உடனே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து செந்தில் ரொம்பவே குழப்பமடைகிறாங்க. அப்போ செந்தில் நினைக்கிறாங்க, ஒருவேளை நம்மளுக்கு வேலை கிடைச்சிருக்குமோ அப்படின்னா அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா தானே சொல்வாரு, ஆனால் அப்படி அவர் பேசுகிற மாதிரிக்கு தெரியல, ரொம்ப டல்லாலா பேசிட்டு இருந்தாரு, என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்கள் மீனா வராங்க. என்னங்க நான் ஆபீஸ்க்கு கிளம்புறேன், என்னை கொஞ்சம் விட்டுருவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை மீனா இப்போ நம்ம உங்க அப்பாவை பார்க்க போறோம் அப்படிங்கிறாங்க. என்னங்க என்னாச்சு, காலங்காத்தாலேயே வந்து எங்க அப்பாவை பார்க்க போகணும்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, என்ன பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மீனா என்னன்னு தெரியல, உங்க அப்பா இப்போ தான் ஃபோன் பண்ணாரு, உடனே நம்ம ரெண்டு பேரையும் வீட்டுக்கு வர சொன்னாரு, என்னன்னு சொல்லி கூட கேட்டுட்டேன், ஆனால் அவர் வந்து எதுவுமே பேசாம நீங்க உடனே கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு அப்படிங்கவும், என்னன்னு தெரியலையேங்க, அப்பா ஃபோன் பண்ணியிருக்கிறாருன்னா கண்டிப்பாக ஏதாவது விஷயமா இருக்கும், ஒருவேளை நம்ம கொடுத்த பணத்தை ஏமாந்துட்டாரோ அப்படிங்கும்போது, இங்க பாரு மீனா நீ வேற இந்த மாதிரிலாம் பயமுறுத்திட்டு இருக்காத, நானே வந்து டென்ஷனோட இருக்கிறேன் அப்படிங்கவும், சரி வா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புவோம். இப்போ பாண்டியன் கேட்குறாங்க, எங்க ரெண்டு பேரும் கிளம்பி போறீங்க, என்ன அவளை கொண்டு ஆபீஸ்ல கொண்டு விட போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்க பாரு மீனா, இன்னைக்கு நீ தனியாவே போயிரு, இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதனால செந்தில் அங்க போகணும், ஒரு கல்யாண வீடு ஆர்டர் இருக்குது, நீ போய் வாங்கிட்டு வந்த அந்த ஆர்டர் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே செந்தில் எரிச்சல் அடைகிறாங்க. அப்பா நான் சொல்றது கேளுங்கப்பா, நாங்க ஒண்ணு வந்து அதாவது அவ வேலைக்கு போகல, நாங்க ரெண்டு பேருமே மீனாவோட வீட்டுக்கு போறோம்பா அப்படிங்கிறாங்க. என்னடா காலங்காத்தால எதுக்கு அங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ கோமதி கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னம்மா காலங்காத்தாலேயே வந்து உங்க வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன், என்ன ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து மீனா சொல்கிறாங்க, இல்லை தெரியல மாமா, செந்திலுக்கு வந்து இப்போ தான் அப்பா ஃபோன் பண்ணி உடனே வீட்டுக்கு வர சொன்னாராம், அதான் என்ன விஷயம்னு தெரியல, நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம் அப்படிங்கும்போது, என்னம்மா இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா, அவர் சும்மா ஏதாவது பேசுறதுக்காக கூப்பிட்டுருப்பாரு, இங்கே பாரு நீ வந்து அந்த ஆர்டர் போய் கேட்டுட்டு வா, அது மட்டும் இல்லாமல் அவங்க அட்வான்ஸ் ஏதாவது கொடுப்பாங்க, அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு நீ சாயந்தரமாக அவங்க வீட்டுக்கு போனால் போற அப்படின்னு பாண்டியன் சொல்லவும், இதை கேட்டுக்கிட்டு மீனாவுக்கும் செந்திலுக்கும் ரொம்பவே எரிச்சல் அடைகிறாங்க. அப்போ வந்து செந்தில் சொல்கிறாங்க, அவங்க அப்பா உடனே வர சொன்னாங்க, அங்கே என்னன்னு பிரச்சனைன்னு தெரியல, ஒருவேளை அவங்களுக்கு உடம்பு எதுவும் சரியில்லைன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் உடனே கோமதி சொல்றாங்க, ஆமா ஆமா ஒருவேளை அப்படியே கூட இருக்கலாம், இல்லைன்னா அவர் வந்து காலையிலேயே ஃபோன் பண்ணியிருக்க மாட்டாருல, சரி நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி அங்கே போங்க, என்னங்க அவங்கள விடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பாண்டியனும் சரி நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப செந்தில் வந்து எரிச்சலோட வெளியே வந்து அவங்க பாண்டியனை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. காலாங்காத்தால கிளம்பி என்ன ஊரம்ப பேசுறதுக்காகவா நம்ம போயிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு, அதுவும் கல்யாணம் அடுத்த மாசம்தான், அதுக்கு இன்னைக்கேப்பா நான் ஆர்டர் வாங்குறதுக்காக போகணும், ஏன் அது சாயந்தரமா கூட போயிட்டா கூட போச்சு அப்படிங்கவும் இப்போ மீனா சொல்றாங்க, சரிடா நீ மாமாவை திட்டதை நிறுத்திட்டு ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு போகலாம், அங்கே என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா அரசியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து மாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் வந்து உட்காந்து சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ அரசி சாப்பிட்றதுக்காக போகும்போது குமார் வந்து தடுக்கிறாங்க.
அவள் ஒன்றும் சாப்பிட வேண்டாம், ஃபர்ஸ்ட் எனக்கு பரிமாறட்டும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாறி சொல்கிறாங்க, இருக்கிறதே எங்கள் நாலு பேர், இதில் என்ன ஆள் ஆளுக்கா ஒவ்வொருத்தர் பரிமாறணும், அதுதான் நான் பரிமாறிட்டு இருக்கோம்ல, நீங்களாம் உட்காந்து சாப்பிட வேண்டியதுதானே அப்படிங்கும்போது இங்கே பாருமா, நான் வந்து அவள் பரிமாறினா தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு குமார் சொல்லவும், ஆமாண்டா உனக்கும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், கல்யாணம் முடிஞ்ச நாள்லேருந்து கொஞ்சம் வேற மாதிரி தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ அரிசிகிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, என்ன பார்த்துட்டு இருக்கிற சாப்பாடை போடு அப்படிங்கும்போது அரிசி சாப்பாடை போடுறதுக்காக வரவும் தட்டை வந்து அவங்க டக்குன்னு தள்ளிடுறாங்க. சாப்பாடு பார்த்தோம்னா கீழே எல்லாம் கொட்டிடுது. இதை பார்த்ததுமே குமார் பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏண்டி சாப்பாடெல்லாம் இப்படி தான் வந்து போட்டுட்டு இருப்பியா என்ன, உன்னை உங்கள் அப்பா அம்மா ஒழுங்காவே வளர்த்தலை, அதனால தான் இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு முத்துவேல் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அரசிட்ட வந்து அவங்க மாறி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு அரசி, நீ ஒன்றும் தப்பு பண்ணலை, அதுக்காக அவன் திட்டான்னு சொல்லிட்டு நீ சோகமாலாம் இருக்க வேண்டாமா, ஏண்டா அவ தெரியாதனமா தான் அந்த சாப்பாடை வந்து அவ போட்டுட்டா, வேணும்னா அவ கீழே கொண்டு கொட்டுவா அப்படின்னு சொல்லவும், இங்க பாருமா அவளுக்கு ரொம்ப ஓவராலாம் வந்து நீ இடம் கொடுத்துட்டு இருக்காத, அப்புறமா நம்ம தலைக்கு மேலே ஏறி உட்கார ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லவும் அரசி வந்து இதெல்லாம் கோவத்தை வந்து மனசுல வச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அரசி வந்து ரூமுக்கு வரவும் அப்போ குமார் வந்து வராங்க. என்னடி வாய்க்கு வாய் பதில் பேசிட்டு இருப்ப, அங்க வந்து நடக்கும்போது பேசாம அமைதியா இருந்துட்டு இருந்த, என்ன நல்லவ போல வேஷம் போட்டுட்டு இருந்தியா அப்படிங்கவும் அரிசி பார்த்தோம்னா டக்குன்னு வந்து அவங்க குமாரை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருந்தாங்க. தள்ளி விட்டது மட்டும் இல்லாம தான் கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டி அவங்க குமார் கழுத்துல பிடிச்சி அவங்க இருக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. குமார் வந்து என்னை விட்டுரு விட்டுரு விட்டுருன்னு கத்தவும் உடனே வந்து அரசி விடுறாங்க. நான் நினைச்சோம்னா உன் கதையை முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லவும், ஏண்டி நீலாம் ஒரு பொண்ணாண்டி, கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டி இந்த மாதிரி என்ன பண்ணினி அப்படிங்கும்போது, ஆமா இந்த தாலி என்ன நீயா கட்டுன, நானே என்ன கட்டிக்கிட்டது தானே, தாலிக்கும் தாலி கட்டினவனுக்கும் மரியாதை கொடுக்கணும், ஆனால் உனக்கும் சரி இந்த தாலிக்கும் சரி நான் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது, இது வந்து தாலியே கிடையாது, நான் எனக்கே நான் போட்டுக்கிட்ட ஒரு சாபமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை வெளியே போய் படுக்க போறியா, இதுதான் உனக்கு தண்டனை, உங்கள் அப்பா அம்மா வந்து கேட்பாங்க அப்போ சொல்லு அப்படிங்கவும், நான் எதுக்காக வெளியே போகணும் அப்படிங்கும்போது, நீ மட்டும் இங்கே ரூமுக்குள்ளே படுத்துன்னு வச்சுக்கேன், ராத்திரியோட ராத்திரியா உன் கதையை நான் முடிச்சாலும் முடிச்சிடும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டு குமார் வெளியே வரவும் அப்போ கரெக்டாக சத்தம் போடு கேட்டுட்டு சக்தி விழுந்து வெளியே வராங்க. என்னடா பாயன் தலைவனியோட வெளியே வந்திருக்கிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் இல்லைப்பா, உள்ளே வந்து ஏசி ஒர்க் ஆகலை, அதனால தான் வெளியே படுக்கிறதுக்காக வந்திருக்கிற அப்படின்னு குமார் போய் சொல்கிறாங்க. ஏண்டா அங்கே சத்தமாக கேட்டுட்டு இருந்தது என்ன, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா, அவளை போட்டு நீ அடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது நான் அவளை போட்டு அடிக்கிறதா, அவள் தான் என்ன பின்னி பெடல் எடுத்திருக்கிறா, இது தெரியாமல் இவர் வேறு இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கவும் அப்போ சக்திவேல் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருடா அப்படி நீ நல்லா அவளுக்கு டோஸ் கொடுத்திய, நல்லா பார்க்கறதுக்கே நல்லா இருந்தது, இதே மாதிரிக்கு நான் தினசரி அவளை வந்து சும்மா இருக்கக்கூடாது, அவளை ஏதாவது டார்ச்சர் பண்ணிட்டே நீ இருக்கணும் அப்படிங்கவும், ஆமாம் அவளை கொஞ்ச நேரம் பண்ணின டார்ச்சருக்கு தான் நான் விடிய விடிய வெளியே போய் படுக்கிறதுக்காக போகிறேன், அது மட்டுமா என் கதையே முடிச்சிருக்க பார்த்தா, இது புரியாமல் இவர் வேற நேரம் கெட்ட நேரத்தில் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காரு அப்படிங்கவும் இப்போ சக்திவேல் சொல்கிறாங்க, இங்கே பாருடா பொண்டாட்டிங்களெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிடணும், இப்போ பார்த்தியா உங்கள் அம்மா எப்படி இருக்கிறா, நான் ஒரு சொல் சொன்னேன்னா பயந்து போய் நடுங்கிறாள், அதே மாதிரிக்கு உன் பொண்டாட்டி நீ வச்சுக்கிடணும், உன்னுடைய கண்ட்ரோலில் தான் அவ இருக்கணுமே தவிர அவளோட ஆட்டத்துக்கு நீ பணிஞ்சிடக்கூடாது அப்படிங்கவும், அப்பா நிலமை தெரியாம இந்த மாதிரிக்கெல்லாம் பேசி ஏன்பா என்னை டார்ச்சர் பண்றீங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்கப்பா அப்படின்னு குமார் வந்து நினைக்கிறாங்க. அப்ப சக்தி வந்து சொல்றாங்க, பாத்தியா மகனே, இன்னைக்கு உன்னுடைய ஆட்டம் சூப்பரா இருந்தது, நாளைக்கு இதுக்கு மேல அவளை நீ டார்ச்சர் பண்ணணும்னு அந்த பாண்டியனோட பொண்ணை கதற கதற வைக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நீ தூங்கப்போ நானும் தூங்க போறேன்ட்டு போகவும், என்னது பாண்டியனோட மகனை நான் கதற கதற வைக்கிறதுக்கா, சக்திவேல் மகனை தான் அவ கதற கதற வச்சுக்கிட்டு இருக்கிறா, இது புரியாம இவர் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசி என் உயிரை வாங்கிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு குமார் நினைக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா செந்திலும் மீனாவும் அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து செந்தில் வந்து கேட்குறாங்க, என்ன மாமா உங்களுக்கு உடம்பு ஏதாவது சரியில்லைன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மீனாவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஏன்பா காலையிலே ஃபோன் அடிச்சிங்களா, உங்களுக்கு உடம்பு ஏதாவது சரியில்லையா அப்படிங்கும்போது, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லாதாம்மா இருக்கிறேன் அப்படிங்கவும், அப்போ என்னத்துக்குப்பா காலையிலே கூப்பிட்டீங்க, என்னதான் பிரச்சனையாப்பான்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைம்மா, நல்ல விஷயம் நடக்க போகுது, அதனால தான் உங்க ரெண்டு பேரையும் நாங்கள் வர சொன்னேன் அப்படிங்கவும் ரெண்டு பேருமே குழப்பத்தோட பாக்குறாங்க. அப்போ மீனாவோட அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளைக்கு வேலை கிடைச்ச கூட அப்பாயின்மெண்ட் கிடைக்க போகுது, அதுக்காக தான் உங்கள் அப்பா வர சொன்னார் அப்படிங்கவும், இதை கேட்டதுமே செந்திலும் மீனாவும் பயங்கரமாக வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் மாப்பிள்ளை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்பாயின்மெண்ட் கிடைச்சிட போது நம்ம எல்லாருமே வாங்க போகிறோம், அதுக்காக தான் உங்கள் ரெண்டு பேரும் இங்கே வர சொன்னேன் அப்படிங்கவும், அவர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லவும், உங்களுக்கு எந்த இதில் வேலைன்னு சொல்லி கூட உங்களுக்கு வந்து போட்டாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த வேலையும் சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டதுமே செந்தில் பயங்கரமாக சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ மீனா சொல்கிறாங்க, அப்பா அன்னைக்கு நான் வந்து உங்களை பே தப்பாக பேசிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்ன பண்ணுறதுக்கு பத்து லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துருக்கமே, கஷ்டப்பட்டு கொடுத்தோம்பா, அதனால தான் இந்த மாதிரிக்கு சந்தேகப்பட்டு நான் கேட்டுட்டேன்பா, ஆனால் உங்களை பற்றி தப்பாலாம் நினைக்கலப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ நினச்சதுலாம் நான் ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் யார், என் மாப்பிள்ளையும் என் பொண்ணும், உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு சொல்லி தானே நான் இந்த மாதிரிலாம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லவோ, அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து மீனாவோட அப்பாவுக்கும் ஃபோன் வரவும் மீனாவோட அப்பாவும் ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்க சார் அப்படிங்கும்போது அப்போ அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதுமே மீனாவோட அப்பா அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை கேட்டதுமே அதிர்ச்சியில் அப்படியே அவர் உட்கார்ந்துருந்தாரு. அப்போ மீனாவுக்கும் அவங்க செந்திலுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ அவர் சொல்ல முடியாம தவிக்கிறாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.